Hi friends, welcome to Anjali Family. இன்றைக்கி நாம் அஞ்சலி ஃபேமிலியில் நம்ம நாட்டை பற்றி நல்ல ஒரு விஷயங்களை நம்ம வந்து பேச போகிறோம். அது என்னன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க என்னன்றதை பற்றி பேசலாம். இப்போது நம்ம இந்தியா பாகிஸ்தானோட போர் நடந்துருந்துச்சு. நம்ம வந்து எல்லாருமே சரி, ட்ரம்ப் சொல்லிட்டாரு, அறிவிச்சிட்டாரு, எல்லாருமே வந்து சமாதானமாக போங்க, சண்டையெல்லாம் போரெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நாமளும் சரி வெள்ளைக்கொடி அவங்களும் காட்டின உடனே நாமளும் சரி அமைதியாயிட்டோம். ஆனால் அமைதியாக ஆனதுக்கு அப்புறமும் கூட அவங்க சும்மா இருந்தாங்களா பார்த்தீங்களா? அவங்க அப்பவும் குண்டு பாய்ச்சின்னு தான் இருக்கிறாங்க. ட்ரோனை வந்து அனுப்புகிறாங்க. என்ன எங்கே என்ன நடக்குது ட்ரோனை அனுப்பிச்சு கண்காணிக்கிறாங்க. ஆனால் நம்ம நாட்டு மக்கள் விடுவாங்களா? ட்ரோனையே அழிச்சு விட்டானுங்க. நம்ம இந்திய வீரர்கள் வந்து ட்ரோனையே அழிச்சிட்டாங்க. ஆமாங்க. அடுத்து மோடி சொல்கிறாரு, மோடிக்கு வந்து அமெரிக்கா ஜனாதிபதி பேசுகிறாரு. அவருக்கு பேசும்போது மோடி சொல்கிறாரு, யார் வந்து எங்களுக்கு வந்து குண்டு வந்துச்சுன்னா, எங்களுக்கு நேராக குண்டு வந்துச்சுன்னா நாங்கள் திருப்பி அடிப்போம். இதுக்கு வந்து யார் மத்தியஸ்தம் பண்ணாலும் நாங்கள் சமாதானம் ஆக மாட்டோம். எங்களை நோக்கி குண்டு வந்துச்சுன்னா நாங்கள் வந்து அவங்கள தாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எவ்வளோ ஒரு நல்ல விஷயம். நம்ம எவ்வளோ ஒரு தைரியமாக இருக்கலாம் இல்லைங்களா? அதே வந்து அறிவிச்சார், யார் யார் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறாங்களோ வாங்க போருக்கு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மக்கள் சும்மா விட்டாங்களா? எல்லாரும் திரண்டு போய் நின்றுட்டாங்க. இல்லை நான் வரேன் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுங்க இந்தியா மேலே யாராலையும் கை வைக்க முடியாது இல்லைங்களா? நம்ம அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து உஷாராக இருக்கணும். அது அதே நேரத்தில் பாகிஸ்தான்காரங்களை நம்ம நம்பவே கூடாது, எப்போவுமே நம்பக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து விஷம். அவங்க வந்து நம்ம நாட்டிலே இருந்துக்குன்னு நம்மளுக்கே பாம்பு வைக்கிற அளவுக்கு அவங்க விஷம். அதனால் அங்கே அந்த நாட்டை மட்டும் எப்பவும் நம்பாதீங்க, நம்பவும் கூடாது. அடுத்து வந்து சீனா நாட்டை முதல்ல இங்கிருந்து நம்ம நான் இந்தியாவிலேருந்து வெளியேற்றணும். எவனுமே இருக்கக்கூடாது. என்னோட கருத்து அதாங்க. சீனா நாட்டுக்காரன் எவனுமே வந்து நம்ம நாட்டில் இருக்கக்கூடாது. அதுதான் என்னோட கருத்து. ஏன்னா அவனுக்கு நல்லா இங்கிருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கின்னு வெளியில் போயிட்டு அவனுக்கு பாகிஸ்தானுக்காரனுக்கு தகவல் கொடுத்து அவங்கள விட்டு அவங்கள ஏவுகணை பண்ணி அவங்க மூலியமா நம்மளை வந்து சுடுறதுக்கு, போர் நடக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து வழிவகுத்து தரதே வந்து சீனா நாட்டுக்காரன் தான் இல்லைங்களா? அதனால் அவனையும் நம்ம நாட்டுக்குள்ளே விடக்கூடாது. நம்ம நாட்டில் எவன் நம்ம நாட்டு பற்று இல்லையோ, எந்த நாட்டு பற்று இருக்குதுன்னு சொல்கிறானோ அந்தந்த நாட்டுக்கு அவன் அவன் போயிடலாம். ஏன் இங்கே இருக்கணும்? நம்ம நாட்டில் ஏன் இருக்கணும் இல்லைங்களா? இருக்கிறதுக்கு என்ன அருகதை இருக்குது?
ஆமாம் ஆமாம் தானேங்க, நான் கரெக்டாக தானே சொல்கிறேன். நம்ம நாட்டு பற்று இல்லாமல் நம்ம நாடு நல்லா இருக்கணும்னு நினைக்காதவனுங்களுக்கு எதுக்கு நம்ம நாட்டில் இருக்கானுங்க? இங்கிருந்து வெளியேற வேண்டியதானே, அவன் நாட்டில் போய் இருந்துக்கின்னு என்ன வேணாலும் பண்ண வேண்டியதானே. இதுதாங்க என்னோட கருத்து. நன்றி மக்களை, அடுத்த நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.